அவரை ஆட்குறைப்பு செய்யவில்லை என்றால் நிர்வாகமே தன்னிச்சையாக அவருக்கு எந்தவித முன்னறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்திருந்தால் அது தவறானதாகும். தொழிற்தகராறு பிரிவு சட்டப்பிரிவு 2A என்படி தனது பணியறவு உத்தரவை எதிர்த்து அந்த தொழிலாளி மரியாதைக்குரிய தொழிலாளர் துறை உதவி ஆணையரிடம் 2A மனு சமர்ப்பித்து சமரச பேச்சுவார்த்தை மனு சமர்ப்பித்து அந்த 2Aவில் அவர்கள் இரு தரப்பினரும் அழைத்து உரித்தவாறு விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அவர் சமரசம் செய்யும் சமரசத்தை இரு தரப்பினரும் ஏற்றால் சுமூகமாக ஒரு முடிவு ஏற்படும். இல்லை என்றால் அவர் 12(4) ஒரு சமரச முறிவு அறிக்கை கொடுப்பார். அதை எடுத்துக்கொண்டு தொழிலாளர் நீதிமன்றம் அணுகி அங்கு தொழிற்தவா எழுப்பி அவருக்கு பணி தொடர்ச்சியுடனும் பின் சம்பளத்துடனும் மற்றும் ஏனைய நன்மைகளுடனும் அவர் மீண்டும் பணி அவருக்கு வழங்க தொழிலாளர் நீதிமன்றம் ஆணையிடும். மேலும் தொழில் வேலை செய்த காலத்திற்கு பாக்கி சம்பளம் இருந்தால் அதை நேரடியாக 33C2 தொழிலாளர் சட்டப்பிரிவு 33C2 கோரிக்கை மனுவாக ஒருவர் போட்டுக்கொள்ளலாம். அதாவது நிர்வாகம் உங்களுக்கு சம்பள பாக்கி வைத்திருந்தாலோ அல்லது பூரிப்பூதம் வைத்திருந்தாலோ அல்லது மற்றவர்களுக்கு கொடுத்தது போல் எக்ஸ்கிரேஷியா கருணை தொகை கொடுத்திருந்தாலோ அது உங்களுக்கு வழங்கப்படவில்லை என்றாலோ நீங்கள் அதையெல்லாம் சட்டப்பிரிவு 33C2 கேட்டு கனம் நீதிமன்றத்தில் தொழிலாளர் நீதிமன்றத்தில் கோரிக்கை மனு தாக்கல் செய்து பரிகாரம் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு அடுத்தாற்போல் ESI employee state insurance என்று தொழிலாளிகளுக்கு பிரச்சனை உள்ளது. அதில் ஏதேதும் உங்களுக்கு தகராறு இருந்தால் கூட ESI appeal என்று தொழிலாளர் நீதிமன்றம் அது அதன் ஆளுகை வரையறுக்குள் அந்த வழக்குகளும் வருகிறது. மேலும் ஒருவர் பணி அரவு செய்துவிட்டால், பணி நீக்கம் செய்துவிட்டால், இல்லது ஆட்குறைப்பு மூலம் ரெட்ராச்மெண்ட் செய்துவிட்டால் தொழிலாளிகள் நேரடியாக 2A மனு மூலம் அது மனு செய்து சமரச முறிவறிக்கை பெற்று தொழிலாளர் நீதிமன்றத்தை நாடலாம். அவ்வாறு இல்லாமல் ஊதிய நிலுவை பிரச்சனை, பர்மனன்ட் ஆஃப் ஸ்டேட்டஸ் மற்றும் அவருக்கு வழங்க வேண்டிய ப்ரமோஷன் வழங்காதிருத்தல் போன்றவைகளை வழங்க தொழிலாளர் நீதிமன்றத்தின் மூலம் பரிகாரம் தேட வேண்டும் என்றால் தொழிற்தகராறு சட்டப்பிரிவு 2K இன்படி தொழிற்சங்கம் தொழிலாளி சார்பாக தாவா எழுப்பி அத்தாவாவில் இணக்கமான ஒரு முடிவு காணப்பட பட்சத்தில் தொழிலாளர் அலுவலர் அதை அரசு செயலாளருக்கு அனுப்பி அவர் அங்கிருந்து அதை ரெஃபரன்ஸ் கேஸாக தொழிலாளர் நீதிமன்றத்திற்கு அனுப்புவார். அதன் பின்பு தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்கு மனு விவரங்களை முழுமையாக தாக்கல் செய்து அதில் பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். ஆனால் தற்போது உங்கள் கேள்வி என்னவென்றால் 20 ஆண்டு பணியில் போட்ட ஒருவரை நிர்வாகம் நீக்கிவிட்டதா இல்லது அவராகவே நின்று விட்டாரா, அவருக்குரிய பரிகாரம் என்ன என்று கேட்டுள்ளீர்கள். தொழிலாளி நீக்கப்பட்டிருந்தால் மேற்கூறிய வண்ணம் உதவி ஆணையர், தொழிலாளர் துறை உதவி ஆணையரிடம் சமரச மனு அளித்து பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு வேலை பிடிக்கவில்லை என்று நீங்களாகவே விலகியிருந்தால் உங்களுக்கு கிராஜுவிட்டி பணிக்கொடை மட்டும் பெற தகுதியானவர்கள் ஆவீர்கள். கிராஜுவிட்டி என்பது நீங்கள் செய்த மொத்த பணி செய்த ஆண்டுகளை கணக்கிட்டு கடைசியாக பெற்ற மாத சம்பளத்தை வரையறுத்து ஒரு முழு ஆண்டுக்கு 26 நாட்களுக்கு மட்டும் கணக்கிட்டு மீதம் 4 நாட்களுக்கு நிலுவையில் வைத்து அது எத்தனை 4 நாட்கள் சேர்கிறதோ, எத்தனை வருடம் சேர்கிறதோ அத்தனை 4 நாட்களுக்கும் சேர்த்து எத்தனை மாதம் வருகிறதோ அந்த தொகையும் சேர்ந்து 2 3 ஆண்டு அதிகமான இப்போது 20 ஆண்டு காலம் என்றால் ஒரு 3 மாத சம்பளம் அதிகமாக கேட்கலாம். ஆக 23 ஆண்டு கணக்கில் நீங்கள் அந்த கிராஜுவேட்டை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் EPF வருங்கால வைப்பு நிதி என்பது நிர்வாகம் ஒரு 100 ரூபாயும் தொழிலாளி ஒரு 100 ரூபாயும் போட்டு திருச்சியில் உள்ள EPF அலுவலகத்தில் வைப்பீடாக வைக்க வேண்டும். அந்த தொகையை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம். அதில் பென்ஷனும் உண்டு அத்தொகையில். மற்றபடி நிர்வாகம் உங்களுக்கு ஏதேனும் ஊதிய நிலுவை வைத்திருந்தால் அல்லது ஏதேனும் போனஸ் நிலுவையில் வைத்திருந்தால் அல்லது மற்ற பிற பண நன்மைகள் நிலுவையில் வைத்திருந்தால் நீங்கள் நேரடியாக சட்டப்பிரிவு 33C2 வழக்கு தாக்கல் செய்து தொழிலாளர் நீதிமன்றம் மூலமாக பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். இதுவே ஒரு நிரந்தர தொழிலாளிக்கான சட்டப்பூர்வமான தீர்வாகும்.
ஐ அப் ஃபார்ம் சொல்கிறாங்களே இந்த கிராஜுவேட்டி அது.
கிராஜுவேட்டியில் ஃபார்ம் ஐ தொழிலாளி பணி நீக்கம் செய்யப்பட்டாரோ, பணி நீக்கம் செய்யப்படவில்லை, பணி பிடிக்கவில்லை என்று விலகினார், உடனே அவர் ஒரு ஆண்டு காலத்திற்கு அவகாசத்திற்குள் இந்த கிராஜுவிட்டி வழக்கை தொழிலாளர் துணை ஆணையரிடம், gratuity appellate authority of gratuity அவரிடம் மனு செய்ய வேண்டும். அதற்கு முன்பாகவே ஃபார்ம் ஐ படிவம் என்பதனை தொழிலாளி எங்கே வேலை செய்தாரோ அந்த நிர்வாகத்திற்கு அவர் சமர்ப்பிக்க வேண்டும். அதன் ஒப்புதல் அட்டையும் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது அவருக்கு அது பரிகாரமாக இருக்கும். மேலும் பணிக்கொடை பணியிலிருந்து நின்றவுடன் அது கொடுக்கப்பட வேண்டிய நாளிலிருந்து அது கொடுக்கப்படும் நாள் வரையில், அது கொடுக்க வேண்டிய நாள் என்றால் அவர் பணி நீக்கம் பணி வேலையில் நின்றுவிட்ட ஒரு மாதத்திற்குள் அவர் கொடுக்க வேண்டும். அன்றோ அல்லது ஒரு மாதம், அதிகபட்சம் ஒரு மாதம் அன்றே கொடுக்க வேண்டும் என்றுதான் சட்டம். ஆனால் ஒரு மாதம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மாதத்திலிருந்து கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் அதற்குள் ஃபார்ம் ஐயை சமர்ப்பித்திருக்க வேண்டும். அந்த தேதியிலிருந்து அது எத்தனை ஆண்டு காலம் கழித்து கொடுக்கப்பட்டிருந்தாலும் அத்தனை ஆண்டுகளுக்கு 18% வட்டியுடன் அத்தொகையை கோர தொழிலாளிக்கு உரிமை உண்டு.
ஆக தொழிலாளிகள் தொழிற்தகராறு சட்ட பிரச்சனைகளை முழுமையாக நண்பர் ராமச்சந்திரன் என்று மிகவும் ஆவலாக இதை பற்றி என்னிடம் பேசியுள்ளார். இது சும்மா ஒரு முன்னுரை தான். இதில் உள்ளே சென்றால் இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றன. ஆகையால் தொழிலாளிகளுக்கு ஏற்படும் துயரங்களுக்கும் இன்னல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ராமச்சந்திரனை அணுகினால் அவர் என் போன்ற வழக்கறிஞர்களை அணுகி மீண்டும் தெல்ல தெளிவாக உங்கள் அனைவருக்கும் இதைவிட சிறப்பாக பதில் கூறுவார் என்று அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் வந்து இந்த நேரத்தில் வந்து விளக்கமாக, அதாவது ஒரு நிறுவனத்தில் corporate நிறுவனமோ வேலையை செஞ்சு நம்மளை வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. அப்போ வேலையை விட்டு நிறுத்திட்டு பிறகு நம்மக்கிட்ட என்னென்ன நம்ம வந்து அந்த நிறுவனத்தில் கேட்கலான்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காரு. அண்ணன் வந்து இது வந்து லேபர் டிபார்ட்மெண்ட்டில் கடலூர் மாவட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டிலே வந்து முக்கியத்துவமான ஒரு லேபர் சம்மந்தமான கேஸை மட்டும் தான் எடுப்பார். எல்லா இருக்கிற பெரிய பெரிய எல்லா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வழக்கும் அண்ணன் எடுப்பாங்க. இன்றைக்கி இந்த நேரத்தை வந்து எனக்கு கொடுத்து உங்களை மக்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்ததுல ரொம்ப நன்றிண்ணே. அண்ணன் வந்து கடலூர் மாவட்டத்தில் முன்னாள் வக்கீல் சங்க தலைவராக இருந்தவர். இந்த நேரத்தில் அவருக்கு இவ்வளோ நேரம் எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி.
மேலும் மேலும் நிறையா செய்யணுண்ணா உங்கள்.
நிச்சயமாக, நிச்சயமாக.
நன்றிங்கண்ணே.
உன் வாழ்த்துக்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று திருநாவுக்கரசர் போல் நீங்களும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
மகிழ்ச்சிண்ணே, மகிழ்ச்சி.